தாயேஸ்வரி, சாமியார் சொன்ன மாதிரி ஊரு ஊரா எல்லா கோயிலையும் சுத்தி வந்தாச்சு. ஊருக்கு போறதுக்கு முன்னால பலன் வேற தெரியும் வேற சொல்லிவிட்டாரு. ஏண்டி கங்கம்மா, இது வரைக்கும் ஒரு பலனும் தெரியல, உனக்கு ஏதாவது தெரிஞ்சா?
4-5 நாளா யாரும் எதுவும் சொல்லலைங்க. அதனால இந்த வியாதி இருக்கா போயிடுச்சானே தெரியல. யாராவது ஏதாவது சொன்னாதானே தெரியும்.
இதுக்காண்டி நான் யாரையாவது போய் கூட்டிட்டு வர முடியும்? ஏண்டி வகுத்துறது கிளப்புறம் எடு தேங்காய் உடப்பான். யாரா இங்க? ராஜா ராம், நீ எங்கப்பா இங்க நந்தி மாதிரி குனிஞ்சுக்கிட்டு இருக்க?
வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இங்க குப்புற அடிச்சு கும்பிடுறதா ஒரு வேண்டுதல்.
சரிதா,
ஆமா, நீங்க எங்க இங்க?
அதத்தான் நானும் கேட்கிறேன், நீ எங்க இங்க? அத போல சொல்ல.
நம்ம தனபால்ல, அவன் இந்த ஊர் தான்.
ஆமா,
அதான் ஒரு 4 நாள் கூட இருந்து போலாம் வந்தேன்.
அப்படியா? நான் கூட இவளுக்கு பிடிச்ச வியாதி குணமடையணும்னு கோயில் கோயிலா நாயா அலையறப்பா.
குணமாயிடுச்சிங்களா?
யாருக்கு தெரியும்?
கவலைப்படாதீங்க, இந்த உலகமே ஒரு நாடக மேடை, அதுல நாமெல்லாம் ஒரு பாத்திரம் தானே.
தம்பி,
ஐயோ கோயிலியா?
குணமாகல. ஐயோ, குணமாகல போல் இருக்கே. ஐயோ
தம்பி,
என்ன என்னங்க இது கோயிலுங்க, ஏட குழம்பு என்ன பண்றீங்க? அமைதி அமைதி.
ஐயே, நான் தெரியாம தான் கேட்கிறேன். நாட்டுல எவன் என்ன சொன்னாலும் உடனே உன் தம்பி சொன்ன மாதிரி பொசுக்குன்னு போய் கட்டி பிடிக்கிறியே. நான் இவ்வளவு நாள் எவ்வளவு பேசிருப்பேன், அதுல ஒரு வார்த்தை உன் தம்பி சொன்ன மாதிரி இல்லையா? என்ன நீ கட்டி பிடிக்கப்படாதா?
இதே சந்தேகம் எனக்கு ரொம்ப நாளா இருக்கு.
அது என்னமோ தெரியலங்க. இவர் மூஞ்சியை பார்த்தா எனக்கு அந்த ஞாபகமே வரல.
இதுக்கு செருப்பாலேயே அடிச்சிருக்கலாம்.
மேற்கொண்டு இந்த மூஞ்சில கறி எலி பூசுற மாதிரி இருக்கு. அப்பா போதும், பாப்பா பாப்பா தம்பி வா.
எப்ப வந்தீங்க?
இந்தாங்க தம்பி, இது 6 கோயிலோட பிரசாதம், நெத்தியில வச்சுக்கோங்க.
ஏய், இது அவங்களுக்கு தெரியாதாக்கா? நெத்தியில வைக்காம தலையில அள்ளி தடவாங்க.
ஆஹா, அண்ணா அண்ணிய அப்படியே அம்மா அப்பா ஆக்கிட்டியே.
கரெக்ட். இனிமே இவங்க தான் எனக்கு அம்மா அப்பா.
என்னடா அது குழப்பம்?
அந்த ஜெகநாதன் எங்க அப்பா அம்மா கூட சொல்லிட்டான்டா.
தம்பி யாருப்பா அந்த ஜெகநாதன்?
என் மாமனாரு. இந்த பாருங்க, இந்த ஊர்ல இருக்கிற வரைக்கும் நீங்க ரெண்டு பேரும் எனக்கு அப்பா அம்மாவா நடிக்கணும்.
ஓஹோ, ஏப்பா நாங்க என்ன நாடக கம்பெனியா வச்சு நடத்திக்கிட்டு இருக்கோம்? ஆத்தாளாம அப்பனாவை நடிக்கிறதுக்கு முதல்ல இடத்த காலி பண்ணு. சோழிலாம் இங்கே வச்சுக்கிறாரா?
இந்த பாருங்க, வீட்டு வாடகை ஒழுங்கா கொடுத்த மாதிரி நடிக்கிறதுக்கு பணம் கொடுத்துருங்க. அம்மா சொல்லுமா.
என்னங்க தம்பி, இவ்வளவு நேரம் கெஞ்சறத பார்த்தா பாவமா இருக்கு. 2 நாள் இங்க தங்கிட்டு தம்பிக்கு உதவி செஞ்சுட்டு போகலாங்க.
தம்பியா நீ சொல்லிட்டுல நான் என்ன பண்ண முடியும் இனிமேல? சரி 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 சரி.
வணக்கம் சார்.
வணக்கம் சார். அருமையான டைட்டில், ரொம்ப தேங்க்ஸ்பா. அம்மா, இவர் யாரு?
எங்க அப்பா அம்மா.
வணக்கம்.
வணக்கங்க.
என்னப்பா கையில பிடிச்சிருந்தத கீழே விட்டாரு?
வலிக்கிருச்சுங்க.
குடிச்சா வழுக்க கூடாது, உட்காருங்க. லட்சுமி, காஃபி கொண்டா.
மம்மி எனக்கு பால்.
உள்ள போய் குடியண்டா. என்ன 2-3 நாளைக்குள்ள வந்துட்டீங்க? பையனை விட்டு பிரிஞ்சு இருக்க முடியலையா? அவ்வளவு பாசமா? சரி, இருந்துட்டு போட்டோம்.
அம்மா, இவங்க தான் தனபாலோட அம்மா, இவங்க எங்க அம்மா.
இருங்க போயிடாங்க, என் பொண்டாட்டிக்கு.
இல்ல, என்ன நடுவுல ஓட்டையா இருக்கு?
மாரி மகமாயி மாயவனா சோதரியே, அடித்தாயே நிரந்தரியே சங்கரியே வாரும் அம்மா. சமயபுரத்தை விட்டு சருதியிலே வாரும் அம்மா. அந்த கண்ணபுரத்தை விட்டு கால்நடையாய் வாரும் அம்மா.
தம்பி, இப்படி அடிச்சா எனக்கு இப்படி வந்துரும்.
அப்படியா?
ஆமா, இந்த வாத்தியத்தை பத்தி உனக்கு தெரியுமா?
தெரிஞ்ச நான் கிளிக்க போறேன்.
தெரியாமலே கிளி.
இல்லையே தெரியாதுங்க. ஆனா போன ஜென்மத்தில் நான் வந்து ஒரு மிகப்பெரிய சங்கீத வித்வான் என்று சொல்லி ஜாதகம் சொல்லுது. ஆனா எதுல இருந்தா தெரியல. அதனாலதான் கண்ணுல கண்டெல்லாம் எடுத்து வாசிக்கிட்டு இருக்கேன்.
இப்படி அடிச்சா எனக்கு ஏறும்.
அப்படியா? ஏங்க இது என்ன ரசிகர்கள் கடிதமா?
இப்ப காப்பி குடிச்சியே, அதுக்கு பில்லு.
பில்லா?
ஆமா, நான் ஒரு சினிமா படம் தயாரிக்க போறேன். கிட்டத்தட்ட 50 லட்சம் ரூபாய் செலவாகும். அதனால இப்படி வசூல் பண்றேன்.
ஏங்க இது என்ன ஹோட்டலா? வீடுல இருந்தாங்க குடிச்சேன். இப்படி தெரிஞ்சா அங்கேயே காரி துப்பி இருப்பேன்.
நீ துப்பினாலும் சரி பண்ணாலும் சரி, நான் காசு விஷயத்துல ரொம்ப கரார்.
ஐயோ, ஐயா கங்கம்மா, நீ பாட்டுக்கு என்ன தெரியாம போய் கண்டுபிடிச்சாரு, அதுக்கு சேர்த்து பில்லு போட்டு போறா.
இப்ப என்ன சொன்னீங்க?
வா போவா.
தம்பி, இப்ப கட்டி பிடிக்க வந்தாங்களே, அதுக்கு சேர்த்து பில்லு போடுவேன்.
நாங்க இந்த பக்கம் வந்தா தானப்பா.
இரு, இங்க எத்தனை நாள் தங்குறீங்களோ அதுக்கும் சேர்த்து பில்லு.
ஏங்க, இதுல சிக்கு புக்கு ரயில் பாட்டு வருமா?
அடி கள்ளி, பாட்டுன்னு பாட்டு ரயிலே வரும் பாரு இப்ப.
ஆ?
ஓ சிக்கு புக்கு ரயிலே இது கலக்குது பாரு வசையில. ஜிக்கு வாழா ஜிக்கு வாழா மயிலே ஓகே நாடி தூளே. ஐயா நீங்க ஐயா கண் கலங்குறீங்க?
தம்பி, வாழ்க்கையில நான் எத்தனையோ பாட்டை கேட்டிருக்கேன்பா. ஆனா இந்த பாட்டை கேட்ட உடனே என்ன ஆடி நரம்பெல்லாம் அடி போச்சுப்பா.
ஐயா ரொம்ப என்ன புகழாதீங்க. ஏன்னா எந்த புகழுக்கு நான் அடிமையாக மாட்டேயா.
அது இல்ல தம்பி, எங்க முதலாளி ஒரு சினிமா படம் எடுக்கிறாரு. அதுல உங்களை மியூசிக் டைரக்டரா போடணும்னு சிபாரிசு பண்ணலாம்னு இருக்கேன்.
அப்படியா? வந்த இடத்துல எனக்கு இவ்வளவு பெரிய சுமையா? இருந்தாலும் அந்த சுமையை உங்களுக்காக சுமக்கிறையா? உங்களுக்காக சுமக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம். சூப்பரா ஒரு பல்லவி போடுங்க.
கேளுங்க. ஜமுக்காலோ ஜமுக்கா ஜமுக்கா ஜமுக்காலோ ஓ ஜமுக்கா ஜமுக்கா ஜமுக்காலோ.
என்ன தம்பி வாசிக்கிறீங்க?
இது ஒரு சமுக்காலம் வைக்கிறவருடைய சோக பல்லவிங்க. நல்லா இருக்குல்ல?
பல்லவி நல்லா இருக்கு தம்பி. சரணம் போடுங்க.
பகவான் சரணம், பகவதி சரணம், சரணம் சரணம் ஐயப்பா.
பகவதி சரணம், பகவான் சரணம், சரணம் சரணம் ஐயப்பா.
நான் கேட்டது இந்த சரணம் இல்ல, பாட்டுல வர சரணம்.
டெம்போ இல்லைங்கிறீங்க.
ஆமா,
இப்ப பாருங்க. சரணமப்பா சரணமப்பா சாமியே, வரணுமப்பா வரணுமப்பா சாமியே.
பிரமாதம்.
எல்லாம் நான் போட்டதுங்க. வெளியில சில பேர் தான் போட்டுன்னு சொல்லுவேன், நம்பாதீங்க.
நான் நம்ப மாட்டேங்க. நீங்க இங்கே இருங்க, நான் போய் என் முதலாளி ரீல் ரங்கசாமியை கூட்டிட்டு வரேன். அவர் வந்து கதை சொன்னாருன்னா அசத்திடுவாரு.
ஐயா இன்னைக்கு வேணாம், இன்னைக்கு வேணாம்,
நாளைக்கு நல்ல நாளுங்க.
நாளைக்கு நல்லலாமே.
நீங்க இங்கே இருங்க, நான் வரேன்.
வாடி ரீல் ரங்கசாமி அம்மா பெட்டிக்கு பில்லு போட்டாலும் போட்டு. அடியே கங்கம்மா, நல்ல வேளை தப்பிச்சான். அவன் மட்டும் இங்க வந்து கதையை சொல்ல ஆரம்பிச்சான்னு வச்சுக்க, நம்மள அறுத்து ஆறு ஊர் ஆக்கியிருப்பான்.
அது சரிங்க, வந்த வேலையை விட்டுட்டு என்னங்க இது? எப்ப பார்த்தாலும் ஆர்மியை போட்டியும் கையுமா?
அடியே கங்கம்மா, நீ கவலைப்படாதடி. போகும்போது ரங்கசாமி அட்வான்ஸையும் ராஜாராமட்டையும் வாடகை வாங்கிடலாம்.
ராஜாராம் தான் இருந்த வரைக்கும் வாடகை கொடுத்துட்டானே, அதுவும் இல்லாம பிள்ளைகிட்ட எதுக்குங்க வாடகை வாங்கணும்?
ஆமா, நீ தான் 10 மாசம் சுமந்து பத்த போட்டனா இந்த மாதிரி அவனுக்கு அம்மா அப்பாவை நடிக்கிறதுக்கு தான் சம்பளம் வாங்குறான். நீ பாட்டுக்கு பாசத்தை காட்டி கவுத்திராரி, அப்புறம் நம்ம யாருங்க தெரிஞ்சு போவோம். என்ன
என்ன சொன்ன? அவங்க ரெண்டு பேரும் ராஜாராமோட உண்மையான அப்பா அம்மா இல்லையா?
ஆமாப்பா, கடவுளையே சந்தேகப்படுற நீங்க இந்த மனுஷங்களை சந்தேகப்படாம போயிட்டீங்களே.
எதுக்காக அவங்க என்ன ஏமாத்திருப்பாங்க? எதுவா இருந்தாலும் சரி, அவங்கள நான் சும்மா விட மாட்டேன். அவங்க 3 பேரையும் நிக்க வச்சு சிட்டுக்குருவி மாதிரி சுட்டு தள்ளிடுறேன்.
என்ன சார் துப்பாக்கி எங்கேயுமா வேட்டைக்கா?
ஆமா, மனுஷ வேட்டைக்கு. மரியாதையா உண்மையை சொல்லல, இப்ப இங்க பாடி டெட் பாடி. உண்மையிலேயே நீங்க ராஜாராம பெத்தவங்களா?
ஏன் சந்தேகம்? நாங்க தான் உண்மையான அப்பா அம்மா.
ஏங்க நீங்க என்னமோ பாக்குறத பார்த்தா நாங்க என்னமோ இந்த ஊரு கோயிலுக்கு புதுசா சாமி கும்பிட வந்த மாதிரியும் ராஜாராமுக்கு அம்மா அப்பாவா நடிக்க சொல்லி ஒத்துக்கிற சொல்ல மாதிரியும்ல இருக்கே.
எனக்கு பொய் சொன்னா பிடிக்காது.
என்னங்க இப்ப என்ன சொன்னீங்க?
பொய் சொன்னா பிடிக்காதுன்னு சொன்னேன்.
தம்பி
இந்த பைத்தியக்கார வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. ஏன்னா நான் உங்களை விட பெரிய பைத்தியம். சுட்டு பொசுக்கிடுவேன் ஜாக்கிரதை.
ஏங்க துப்பாக்கி அப்படியே அந்த பக்கமா திருப்புங்க.
நான் மிலிட்டரிக்காரன், எந்த பக்கம் எப்படி சுடணும்னு எனக்கே சொல்லி தெரியா?
ஐயோ அது இல்லைங்க, அவனே வர்றான், அவன்கிட்ட கேட்டா தெரிஞ்சு போகும் சொன்னேன். அங்க பாருங்க.
என்ன மாமா பிராக்டிஸா? தலைக்கு மேல ஒரு ஆப்பிள் வைக்க சொல்றீங்களா?
வேணாம், வெறும் தலையோட நில்லு.
மாமா
நிறுத்துறா. இன்னொரு தடவை மாமான்னு கூப்பிட்ட உன் வாயிலேயே சுட்டுருவேன். ஏண்டா இவங்க தான் உன்னை பெத்தவங்களா? உண்மையை சொல்றா.
ஏன் பொய் சொன்ன?
சொன்னேன், பொய் சொன்னேன். ஆனா ஏன் சொன்னேன்?
ஏன் பொய் சொன்ன? ஒண்ணு நான் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன், என்ன நீ கேட்காத சொல்லு.
சொல்றேன் மாமா, அந்த சோக கதையை சொல்றேன். கிபி 1960வது வருஷம்.
ஏய், வருஷம் தேதியோட சரித்திர கதையெல்லாம் என்கிட்ட விடாத, ரத்தன சுருக்கமா சொல்லு.
எங்க அப்பா பேர் ரத்தனம். எல்லாரும் மாதிரி நான் குழந்தையாவே பிறந்தேன். எல்லாரும் மாதிரி நான் மடமட மடன்னு வளர்ந்தேன். ஏன்னா எல்லாரும் மாதிரி எனக்கு அப்பா அம்மா இருந்தாங்க. ஒரு நாள் எங்க கிராமத்துல புயல், மின்னல், இடி, மழை, வெள்ளம். திரும்பி பாக்குறேன், ஊரையே காணோம். என் கண்ணு முன்னாடியே எல்லாரும் போல எங்க அப்பா அம்மா அடிச்சுட்டு போயிட்டே இருக்காங்க. ஆனா அந்த வெள்ளத்திலையும் ஒரே ஒரு ஜீவன் மட்டும் தட்டு தடுமாறி தவழ்ந்து கரையோரமா ஒதுக்குச்சு. அந்த ஜீவன் யார்? யார்?
யார்?
நான் தான் மாமா. அப்படி கரையோரமா ஒதுங்கின அந்த ஜீவனை எங்களை அப்பா அம்மான்னு கூப்பிடாம வேற எப்படி மாமா கூப்பிடுறது? எப்படி மாமா கூப்பிடுவேன்? அம்மா, அப்பா.
மகனே,
ஓ
இப்படி அம்மா அப்பான்னு கூப்பிடுற பசங்களை பார்க்கும்போது என் மனசு எவ்வளவு வேதனைப்பட்டிருக்குன்னு யோசிச்சு பாருங்க மாமா, யோசிச்சு பாருங்க. அப்பா அம்மான்னு கூப்பிடுறதுக்கு வளர்த்தவங்க இருக்கிறாங்க, அத்தை மாமான்னு கூப்பிடுறதுக்கு நீங்க இருக்கிறீங்கன்னா எவ்வளவு சந்தோஷப்பட்டேன் மாமா. ஆனா அதையே நீங்க தப்பா நினைக்கும் போது நான் இந்த வீட்டுல இருக்கலாமா? நல்லா இருக்கு. கூப்பிட்டீங்களா?
மூக்க உறிஞ்சின தம்பி, வேண்டாம்ப்பா, நீ எங்களை விட்டு எங்கேயும் போக கூடாது.
தம்பி, உன் சோக கதையை கேட்டு என் இதயமே கரைஞ்சு போச்சு. நீ எப்பவும் போல எங்களை அத்தை மாமானே கூப்பிட்டுக்கிட்டு இங்கேயே இருப்பா.
Thanks அத்தை. நீங்க எவ்வளவு தூரம் சொன்ன பிறகு நான் இங்கேயே இருக்கேன்.
I am very sorry Rajaram, உங்க எல்லாரையும் நான் ரொம்ப சோதிச்சுட்டேன். போய் சாப்பிட்டுட்டு நிம்மதியா ரெஸ்ட் எடுங்க, போங்க.
என்னங்க, நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன்.
என்ன ராஜாராம நம்ம வீட்டு மருமக பிள்ளையா ஏத்துக்கிறதுன்னா?
எப்படி இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க?
இத்தனை வருஷம் உன் கூட இருந்து இது கூட தெரிஞ்சுக்கலன்னா எப்படி? அட்லீஸ்ட் இந்த ஒரு விஷயத்திலேயாவது நாம ரெண்டு பேரும் ஒத்து போறோமே.
ஆமாங்க, இப்படி ஒரு நல்ல பையன் நமக்கு மருமகனா கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஏம்மா, அவர் நல்ல மருமகன் தானே எதை வச்சு சொல்றீங்க?
என்னம்மா சொல்ற?
நீங்களே யோசிக்கிறீங்க, நீங்களே பேசிக்கிறீங்க, நீங்களே முடிவு பண்றீங்க. அவர் நல்லவர் தாங்கிறதுக்கு என்னம்மா ஆதாரம்? அது
என்னம்மா பேசுற?
மீனாட்சி, சாந்தி சொல்றதுலயும் அர்த்தம் இருக்குது.
இல்லம்மா, அவன்
ராஜாராமன் உண்மையிலே நல்லவனான்னு அவனே நிரூபிக்கிற வகையில 3 போட்டி வைக்க போறேன்.
என்ன போட்டி வைக்க போறீங்க?
அதான் சஸ்பென்ஸ். போட்டியை நான் வைக்கிறேன், முடிவை நீங்க பாருங்க.
ஐயா நீங்க எந்த ஊரு தானா?
ஐயா, இப்போதைக்கு இதே ஊர் தான். என்ன விஷயம்
ஒண்ணுமில்ல, இந்த பையனை உங்களுக்கு தெரியுமா?
தெரியுமாவா?
கேட்டதுக்கு பதில் சொல்லு, தெரியுமா தெரியாதா?
ஐயா, இவன் எங்களோட புள்ள.
எங்க மகங்க.
என்ன மாமா சொல்றாரு இவரு?
அதானே நல்லா பார்த்து சொல்லுப்பா.
அடாடாடாடாடாடாடாடா, ஆத்தா பண்டிய புள்ளியோட போட்டோ காட்டி தெரியுமான்னு கேட்டா என்னங்க நியாயம் இது?
அப்படியா? இவனுடைய பேர் என்ன?
ஏங்க பெத்தவங்களுக்கு பிள்ளைக்கு பேர் வைக்க தெரியாதா? ஏ கங்கம்மா, பேர சொல்றேன்.
எங்க மகன் பேரு ராஜாராம்.
ராஜாராம்.
ராஜாராம்னு மட்டும் சொல்லு, ஏன் பையன்னு சொல்லாத.
பின்ன என்ன உங்க பையன் என்ன சொல்ல சொல்றீங்க? நாங்க தாங்க அவனுக்கு உண்மையான ஆத்தாப்ப.
சரசு, பையில இருக்கிறத எடுமா.
ஆமா மாமா, செய்ய வேண்டியது செஞ்சாதான் சொல்லுவாங்க.
எம்மா எம்மா, என்ன லஞ்சமா? அதுக்கு வேற ஆளை பாரு. நீ எவ்வளவுதான் கொடுத்தாலும் ராஜாராமுக்கு ஆத்தாப்ப நாங்க தான். பாப்பா, என்னது இது?
கத்தி தலையில குத்துனா வயிற்று வழியா வந்துரும்.
இந்தாப்பா, ஒருத்தனுக்கு நான் தான் அண்ணன், நான் தான் தம்பி, நான் தான் மச்சான், நான் தான் மாமன்னு என்ன போய் வேணாலும் சொல்லலாம். ஆனா நான் தான் அப்பன்னு போய் சொல்றான் பாரு, அவனை உயிரோட விட்டு வச்சிருக்கவே கூடாது.
ஆமா
விடாதம்மா.
ஐயா, அப்படிலாம் சட்டு புட்டுன்னு ஒரு முடிவுக்கு வந்துடாதீங்க. இப்படி கொஞ்சம் ஓரமா உட்காருங்க. என்ன நடந்துங்கிறத முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் உண்மையை அடுக்கடுக்கா சொல்லி உட்காருங்கய்யா.